iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். தற்போது சாவகச்சேரி வைத்தியசாலையின் பிரச்சனையானது மிக பெரியதொரு பிரச்சனையாக தமிழர் பகுதிகளை சுற்றி கொண்டிருக்கிறது. இப்படி இருக்க இந்த பிரச்சனையில் நாங்கள் ஒரு விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். உண்மையில் வைத்தியசாலை என்பது நோயாளர்கள் வந்து செல்லுகின்ற இடம், நோயினால் அவதிப்படுகின்றவர்கள் வருகின்ற இடம். அந்த இடத்தில் வந்து பணி புறக்கணிப்பு செய்வதும் வருகின்ற நோயாளர்களை திருப்பி அனுப்புவதும் ஒரு மாண்பு அற்ற செயலாகத்தான் பார்க்கப்படுகிறது. வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் கூறிய செய்திகளில் அல்லது அவர் தருகின்ற தரவு பட்டியல்கள் உண்மையில் உண்மையையும் நியாயத்தையும் கூறுவனவாக இருக்கின்றன. அப்படி இருக்க மற்றது அவர் சொல்கிற ஒரு மனித நேயமான கருத்து மிக உண்மையில் போற்றத்தக்க ஒன்றாகும். மருத்துவர்கள் வந்து நோயாளர்களை திருப்பி அனுப்புவதும் அல்லது சேவை செய்ய மாட்டோம் என பணி புறக்கணிப்பு செய்வதும் உண்மையில் அது அவர்களுடைய வைத்திய அந்த தந்த தொழில் தர்மத்துக்கு அது ஒப்பான விடயம் அல்ல. பிரச்சனைகள் இருக்கலாம், அது பேசி தீர்க்கப்படலாம், அது இரண்டாவது. அப்படி இருக்க இவ்வாறு மக்களை, பொதுமக்களை, அதுவும் நோயாளிகளாக வருகின்ற மக்களை இவ்வாறு சோதனைக்குட்படுத்துவது அல்லது வேதனைக்குட்படுத்துவது சரியான அல்லது ஒரு முறையான செயல் அல்ல என்றுதான் கூற முடியும். இந்த இடத்தில் நாங்கள் ஒரு விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். யாழ் மாவட்டம் இன்று பல்வேறுபட்ட நெருக்கடிகளை எதிர்கொண்டு வருகிறது. அதாவது இன்று இளையோர் வந்து போதைப்பொருள் பாவனை அப்படி இப்படி என்று வாழ்வெட்டு அப்படி இப்படின்னு நிறைய நிறைய பிரச்சனைகள் இளையோரை ஆட்கொண்டிருக்க நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை அல்லது எங்களுடைய இளைய தலைமுறையை எவ்வாறு காப்பாற்றப் போகிறோம் என்கிற ஒரு நெருக்கடியான நேரத்தில் இப்போது நின்று கொண்டிருக்கிறோம். எங்களுடைய இளம் தலைமுறை சீர்கெட்டு செல்கிறது, கல்வி பின்தங்கி செல்கின்றது. இவ்வாறான எத்தனையோ நெருக்கடிகளில் வைத்தியர்கள் அல்லது படித்தவர்கள் இவ்வாறு நடந்து கொள்வது என்பது உண்மையில் யோசிக்க வேண்டிய ஒரு விடயம். ஒரு தலைமுறைக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டியவர்கள், அடுத்த தலைமுறையை வழிநடத்த வேண்டியவர்கள் தாங்களே இவ்வாறு தங்களுடைய வேலைகளை புறக்கணிப்பதும் பணிகளை புறக்கணித்து அல்லது மனிதாபிமானமற்ற வகையில் நடந்து கொள்வதும் ஊழல் என்றும் குற்றச்சாட்டு என்றும் இளம் தலைமுறை வந்து இந்த விடயங்களை ஒரு நகைச்சுவையாக பேசுகின்ற ஒரு நிலைக்கு வந்திருப்பது என்பது யோசிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. உண்மையில் நாங்கள் ஊடகத்தின் சார்பில் கூறிக்கொள்ளக்கூடியது ஒன்றே ஒன்றுதான். பிரச்சனைகள் பல இருக்கலாம், ஆனால் ஒரு நல்ல நேர்மையான அதிகாரியை அது எந்த துறையில் இருந்தாலும் நாங்கள் இழந்து விட்டோம் என்றால் அது இழப்பு அவருக்கானது அல்ல, அந்த சமூகத்திற்கான இழப்பு. இந்த விடயத்தில் மக்கள் அதிகம் பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் தான் தான் தனித்தனி என்று அல்லது எனக்கு என்ன இந்த பிரச்சனையால் வரப்போகிறது என்று ஒதுங்கி போனால் நிச்சயமாக இவ்வாறான நேர்மையான அதிகாரிகளை நாங்கள் இழந்து விடுவோம். அவ்வாறு இழந்து விட்டால் அது மிக பாரிய பின்னடைவை அந்த சமூகத்துக்குத்தான் ஏற்படுத்தும். அவ்வாறு இருக்க அவர்களை நாங்கள் வேறு வேறு இடங்களுக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ போகிற நிர்பந்தமான ஒரு நிர்கதியான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்து விட்டோம் என்றால் அது எங்கள் நாட்டுக்கு மிக பாரிய இழப்பாக இருக்கும். இந்த விடயத்தில் மக்கள் மிக அவதானமாக செயற்பட வேண்டும். எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டிய முதல் தலைமுறையினரை அனுப்பிவிட்டோம் என்றால் அடுத்த தலைமுறை நிச்சயமாக சரிந்து செல்வதற்குத்தான் அது வழிவகுக்கும்.
முற்காலத்தில் ஒரு விடயம் சொல்வார்கள், பெரியவர்களை நாலு நல்ல வார்த்தைகள் பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள் என்று. அப்படி சொல்லுகிற நாலு நல்ல வார்த்தை சொல்லுகிற பெரியவர்களை நாங்கள் இழந்து விட்டோம் என்றால் அல்லது வேறு இடங்களுக்கு அனுப்பிவிட்டோம் என்றால் இழப்பு எங்களுக்கானதுதான். வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய விடயத்தில் மிக நியாயமான ஒரு முடிவு எட்டப்பட வேண்டும் என்பதே எங்களுடைய ஊடகத்தின் வேண்டுகோளாகவும் இருக்கிறது. நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கோபிகை.